Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். தமிழ் இலக்கணத்தில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆயுத குறுக்கம் என்றால் என்ன, இந்த ஆயுத எழுத்தானது எப்படி குறுகி வருகிறது, இந்த ஆயுத குறுக்கத்தை வந்து எப்படி பிரித்து எழுதலாம்னா, ஆயுதம் கூட்டல் குறுக்கம், அதிலே வந்து பதில் இருக்கு. ஆயுத எழுத்து குறைந்து ஒலித்தல். ஆயுத எழுத்தோட மாத்திரை எவ்வளோ? அரை மாத்திரை. அப்போ குறைந்தனா எப்படி ஒலிக்கும்? கால் மாத்திரையா ஒலிக்கும். அப்போ ஆயுத எழுத்தானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது ஆயுத குறுக்கம். அவ்வளவுதான். மிகவும் எளிமையான ஒரு குறுக்கம் இது. இதற்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா புரியும். அதாவது இங்க பாருங்க, கல் கூட்டல் தீது கச்சீது. அதை எப்படி அழகா சொல்லலாம்னா ககிரீதுன்னு சொல்லலாம், ககிரீது. அது மாதிரி முள் கூட்டல் தீது முக்தீது. அதை எப்படி அழகா சொல்லலாம்னா தமிழ்ல முகுதீது. முக்தீது எப்படி சொல்லலாம்? முகுதீது. அப்போ இதில் வருகின்ற இந்த ஆயுதமானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது ஆயுத குறுக்கம். சரி, இதை நான் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. இதுல எந்த எழுத்து இருக்கு? லகரம், இல்லு இல்லு. இந்த லகர லகர ஈட்டு புணர்ச்சியில் வந்தால் அது ஆயுத குறுக்கம். புணர்ச்சினா என்ன? நிலைமொழியோட கடைசி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் சேர்றது தான் புணர்ச்சி. அப்போ இங்க பாருங்க, இந்த இல்லு நிலைமொழியில் இருக்கிற கடைசி எழுத்தும் வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்தும் சேர்ந்து இந்த ஆயுதமானது குறுகி ஒலித்தால் அது ஆயுத குறுக்கம். அப்போ இந்த லகரமும் லகரமும் இந்த ஈட்டு புணர்ச்சியில வந்தா அது ஆயுத குறுக்கம். மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆயுத எழுத்தானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது ஆயுத குறுக்கம். எடுத்துக்காட்டு, கல் கூட்டல் தீது கத்தீது, முள் கூட்டல் தீது முகுதீது. இது லகர லகர ஈட்டு புணர்ச்சியில் வரும். லகர லகர ஈட்டு புணர்ச்சியில் வரும். நண்பர்களே, ஆயுத குறுக்கம் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.